சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் தேவார பாடல் பெற்ற காவிரி வடகர தலங்களில் 20வது தலமான திருப்புன்கூர் என்ற தலத்தை பற்றிய வரலாறை பார்க்கலாம். இதன் மூலவர் சிவலோகநாதர், அம்மன் சவுந்தரநாயகி சொர்க்கநாயகி என்று அழைக்கப்படுகிறார். இங்குள்ள தலவிருட்சம் புங்கமரம். இங்குள்ள தீர்த்தம் ரிஷப தீர்த்தம், தேவேந்திர தீர்த்தம், நந்தனார் தீர்த்தம். இத்தலத்தின் தலவிருட்சம் புங்கமரம் ஆகியதால் திருப்புன்கூர் என்ற பெயர் வந்தது. மூவரின் தேவார பாடல் பெற்று சிறப்பு பெற்ற தலமாகும். இத்தலத்திற்கு இரண்டு சிறப்பான வரலாறுகள் கூறப்படுகின்றன. அதில் முதல் வரலாறை பார்க்கலாம். அதாவது இத்தலத்திற்கு உரிய 12 வேலி பெற்ற வரலாறு. தன் நாட்டில் பஞ்சம் நிலவியதால் ராஜேந்திர சோழன் எல்லா சிவ ஆலயங்களிலும் பூஜைகளை செய்தான். அவன் கனவில் இறைவன் தோன்றி திருப்புன்கூர் சிவலோகநாதரை வழிபடின் மழை உண்டாகும் என்று அருள, அவ்வாறே மன்னனும் அங்கு வந்து சுவாமியை வழிபட்டான். அப்பொழுது சுந்தரர் அங்கு வந்தார். அரசன் அவரை வணங்கி சன்னதியில் பாடி மழை பெய்விக்குமாறு வேண்டினான். சுந்தரும் மழை பெய்வித்தால் சுவாமிக்கு 12 வேலி நிலம் அளிக்குமாறு மன்னனுக்கு கட்டளையிட்டு விட்டு பாடினார். மழை பெய்தது. எங்கும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. மழை மிகுதியை கண்ட மன்னன் அதை நிறுத்தாவிடில் பெரும் சேதம் உண்டாகும் என்று எண்ணி சுந்தரரை பார்த்து நிறுத்துமாறு பாடியருள வேண்ட, அவர் மேலும் 12 வேலி நிலம் கேட்க மன்னனும் தர சுந்தரரும் பாடியருள மழையும் நின்றது. இது ஒரு வரலாறு. இனி அடுத்ததாக நந்தனாரின் வரலாறை நாம் பார்க்கலாம். திருநாளை போவார் என்று அழைக்கப்படும் நந்தனாரின் ஊரான ஆதனூர் இத்தலத்திற்கு பக்கத்தில் 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. திருப்புன்கூருக்கு வந்து சிவலோகநாதரை தரிசிக்க முயன்ற நாயனார் தன் குலநிலையை எண்ணி வெளியிலிருந்து பார்க்க நந்தி மறைத்திருப்பது கண்டு வருந்தினார். இறைவன் இவருடைய உள்ள பக்தியை கண்டு மகிழ்ந்து நந்தியை சற்று விலகி இருக்குமாறு பணித்தார். இன்றும் இத்தலத்தில் நந்தி விலகியிருப்பதை நாம் காணலாம். நந்தி விலக தரிசித்த திருநாளை போவார் கோவிலின் மேற்புறம் உள்ள ரிஷப தீர்த்தத்தை வெட்டி சீர்படுத்த எண்ணி தனக்கு துணையாக யாரும் இல்லாததால் இறைவனை வேண்ட இறைவன் அவருக்கு துணையாகுமாறு கணபதியை அனுப்பினார். அவர் துணையால் அத்தீர்த்தத்தை வெட்டி சீர்படுத்தினார். அதுவே கணபதி தீர்த்தம் என்றும் பெயர் பெற்றது. எனவே இங்குள்ள விநாயகர் குளம் வெட்டிய விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். இங்குள்ள ராஜகோபுரம் புது பொலிவுடன் திருப்பணிகள் செய்யப்பட்டு 5 நிலைகளுடன் காட்சியளிக்கிறது. வெளிப்பிரகாரத்தில் குளம் வெட்டிய விநாயகர் சன்னதியும் சுப்பிரமணியர் சன்னதியும் தலமரமும் பிரம்மலிங்கமும் உள்ளன. உள்சுற்றில் இடப்பால் நந்தனார் திருவுருவம் உள்ளது. வலது பக்கம் வசந்த மண்டபம். உள்வாயிலின் மேற்புறத்தில் வண்ண சுதையில் பஞ்சமூர்த்திகள் அமைக்கப்பட்டுள்ளன. கவசமிட்ட கொடிமரம், பெரிய நந்தி, திருநாளை போவார்க்காக விலகியுள்ள நந்தியும் துவார விநாயகரை வணங்கி உள்வாயிலை கடந்தோமானால் இடது பக்கம் சூரியன் நால்வருடன் கலிக்காமரும் சேர்ந்த சந்நிதி, சுந்தர விநாயகர் சந்நிதி முதலியவை உள்ளன. அடுத்துள்ள சோமாஸ்கந்தர் பெரிய திருமேனி இத்தலத்திற்கு உரிய தனி சிறப்பு ஆகும். அடுத்து சூரியன் அக்னி வழிபட்ட லிங்கங்கள், ஆறுமுகர் சந்நிதி, தத்புருஷ அகோர வாமதேவ சத்யோஜாத முகங்களின் பெயரில் உள்ள லிங்க பானங்கள், கஜலட்சுமி முதலிய சந்நிதிகள் உள்ளன. தல பதிகங்கள் சலவைக்கல்லில் பொறிக்கப்பட்டுள்ளன. இடது பக்கம் அம்பாள் சந்நிதி தனியாக வலம் வரும் அமைப்புடன் உள்ளது. நவகிரகம், பைரவர், சந்திரன் சந்நிதிகளை தொழுது வலம் முடித்து சென்றால் நேரே சுவாமி சந்நிதி. மூலவர் சற்று குட்டையான பானத்துடன் காட்சி தருகிறார். எதிரில் உள்ள நந்தி நீர்க்கட்டும் தொட்டிக்குள் உள்ளது. நடராஜ சபை இங்குள்ளது. இங்குள்ள நடராஜ வடிவம் கலை அழகு மிகுந்தது. இப்பெருமான் பாதத்தில் தேவர் ஒருவர் அமர்ந்து தன் 4 கரங்களாலும் பஞ்சமுக வாத்தியத்தை அடித்து இசை எழுப்புவதை நாம் தரிசனம் செய்யலாம். சுவாமி சந்நிதிக்கு முன்புள்ள இரு துவாரபாலர்கள் தென்புறமுள்ள வடிவம் சற்று தலையை சாய்த்து நந்தியை விலகி இருக்குமாறு கட்டளையிடுவது போல காட்சியளிப்பது இங்குள்ள சிறப்பு அம்சமாகும். மூலவர் சுயம்பு மூர்த்தி மண்புற்று. இதன் மீது சார்த்தப்பட்டிருக்கும் குவளைக்குத்தான் நாள்தோறும் அபிஷேகம் நடைபெறுகிறது. பிரதி சோமவாரத்திலும் இரவு அர்த்தஜாமையின் பூஜையின் பொழுது பூணுகு சட்டம் சார்த்தப்படுகிறது. இக்கோவிலில் மற்றொரு சிறப்பு பஞ்சலிங்கங்கள் ஆகும். பஞ்சலிங்கங்கள் வந்த வரலாறையும் நாம் பார்க்கலாம். சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அழகில் யார் சிறந்தவர் என்ற போட்டி வந்துவிடுகிறது. போட்டி வரும்பொழுது பூலோகத்தில் ஒரு தர்ப்ப புல்லை எடுத்து 3 முடிச்சு போட்டு கீழே போடுகிறேன். அது எங்கு எந்த இடத்தில் கீழே விழுகிறதோ அங்கு இருவரில் யார் உருவம் தோன்றுகின்றதோ அவரே அழகில் சிறந்தவர் என்று சுவாமி சொல்ல அதற்கு அம்பாள் சம்மதிக்கிறாள். அதன்படி சுவாமி தர்ப்பையை கீழே போட தர்பை இந்த இடத்தில் கீழே விழுந்து பஞ்சலிங்கமாக ஆகிவிடுகிறது. அந்த பஞ்சலிங்கங்களை இங்கு உள்ளது. மேலும் சிவபெருமான் திரிபுரத்தை எரித்த பொழுது அழியாமல் பிழைத்த அசுரர்கள் மூவரில் இருவரை தனது திருக்கோவிலின் வாயில் காவலராகும்படி பணித்தார். மற்றொருவனை தான் நடனம் ஆடும் பொழுது அழகிய மத்தளத்தை இசைக்கும்படி அருள் செய்தார் என்ற வரலாற்றை சுந்தரர் தனது பாடலில் பாடி திரிபுர அசுரர்களுக்கு அருள் செய்ததை அறிந்து அடியேன் உன் திருவடியை அடைந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டருள வேண்டும் என்று தனது பாடலில் வேண்டுகிறார். மேலும் சுந்தரர்பால் கோபம் கொண்ட விரல்மிண்ட நாயனார் இத்தலத்திற்கு வந்து தங்கியிருந்து வழிபட்ட சிறப்புடைய தலமாகும். இத்தனை சிறப்புமிக்க இத்தலமானது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வைத்தீஸ்வரன் கோவிலில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருப்புன்கூர் சிவலோகநாதர் சுவாமி திருக்கோவில் மயிலாடுதுறையிலிருந்தும் சீர்காழியிலிருந்தும் திருப்புன்கூருக்கு நிறைய பஸ் வசதிகள் உள்ளன.
இனி அடுத்த வாரம் மற்றொரு தேவார பாடல் பெற்ற தலத்தை நாம் தரிசனம் செய்யலாம். திருச்சிற்றம்பலம்.
வையகமூற்றும் மாமழை மறந்து வயலில் நீரிலை மாநிலம் தருகோ. உய்ய கொள்க மற்று எங்களை என்ன ஒலிகொள் வெண்முகிலாய் பரந்தெங்கும் பெய்யும் மாமழை பெருவெள்ளம் தவிர்த்து பெயர்த்தும் பன்னிலில் வேலி கொண்டருளும் செய்கை கண்டு நின் திருவடியடைந்தேன். செழும்பொழில் திருப்புன்குருளானே. நற்றமிழ் வல்ல ஞான சம்பந்தன் நாவினு கரையன் நாளை போவானும் கற்ற சூதனல் சாக்கியன் சிலந்தி கண்ணப்பன் கணம் புல்லனென்றிவர்கள் குற்றம் செய்யினும் குணம் என கருதும் கொள்கை கண்டு நின் குறைகளல் அடைந்தேன். போற்றின் விரல் மணி கமலங்கள் மலரும் பொய்கை சூழ்திரு புன்குருளானே.
திருச்சிற்றம்பலம்.